அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஞானத்துக்கோ இல்லை குருவிடமோ நான் வருவதற்கு எனக்கு மிகப்பெரிய குற்றுணர்வாக இருக்கிறது, எனக்கு தகுதி இல்லை, அவர் சொல்வதை ஃபாலோ செய்ய முடியவில்லை, எனக்கு தகுதி இல்லை என்று மனசு மிகவும் வேதனை அடைகிறது. இந்த வேதனை அடைவது சரிதானா இல்லை தவறா, அதை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ அந்த கேள்விக்கு பதில் வந்து முதல்ல நல்லா நான் வச்சுக்கிறணும். இந்த குற்றுணர்வு என்பது வந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் உயர்ந்த தன்மையானது அப்படின்னு, அது இல்லை. அது முழுக்க முழுக்க அகங்காரத்தின் வெளிப்பாடு அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். குற்றுணர்வு வந்து அப்படிங்கிறது இல்லை, நான் தவறு செய்து விட்டேன், அந்த தவறை திருத்துறதுக்கு உண்டான முயற்சி செய்கிறேன். இங்க குற்றுணர்வுக்கு இடமே இல்லை. ஆனா இங்க என்ன ஆகுதுன்னா, நான் தவறு செய்து விட்டேனே, நான் தவறு செய்து விட்டேனே, என்னால முடியலையே, நான் தவறு செய்து விட்டேனே, என்னால முடியலையே அப்படின்ட்டு செய்த தவறை திருத்த முயற்சி செய்யாமல் அந்த தவறை நினைத்தே நினைத்தே நான் கஷ்டப்படுகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த அகங்காரம் எப்படி ஏமாற்றிக் கொள்கிறது என்றால், தான் செய்த தவறுக்கு பிரியாச்சித்தம் தேடிவிட்டதாக நினைத்துக் கொள்கிறது. ஐயோ நான் தப்புன்ட்டேனே, நான் தப்புன்ட்டேனே அப்படின்ட்டு ஒரு நாள் ஃபுல்லா ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டான் அப்படின்னா அவன் மனசு எப்படி அவனை ஏமாத்துது அப்படின்னா, அவன் ஈகோ, ஆமா நான் ரொம்ப நல்லவன், ஏன்னா தப்புக்காக நான் வருந்தினேன். தப்புக்காக வருந்துவது நல்ல தன்மை கிடையாது, தப்பை திருத்துவதற்கு முயற்சி செய்து அந்த தப்பை களைவது தான் நல்ல தன்மை. ஆனா எப்படி ஏமாத்தி கொள்கிறது, தவறுக்காக வருந்துவதே நான் வந்து தவறை விட்டு திரிந்து விட்டேன் அப்படின்னு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி அந்த தவறை விட்டு திருந்தாமல் வைத்துக் கொள்கிறது. இது ஒரு அகங்காரம், அறியாமையில் வரும் அகங்காரம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, என்ன செய்வது? ஃபர்ஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். ஞானம்னா என்ன, குருனா யாரு அப்படின்னு first try to be understand அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்போ அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கிறது ரொம்ப முக்கியம். ஞானதேவர் வந்து 6வது அத்தியாயத்துல ஒரு 3 பாயிண்ட்டை சொல்றாரு. நீ வந்து ரொம்ப எளிது அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஒன்று, அடுத்து அடுத்துன்னு. ஃபர்ஸ்ட் வந்து இந்த உத்தம சாதகம்னு வச்சுக்கோங்களேன், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணு, குருவை புரிந்து கொள். அப்ப குருன்னா யாரு? கருணாகரன் தயாளன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்ப அந்த கருணாகரன் தயாளன் அப்படின்னு சொல்லும்போது எதுக்கு கில்ட்டி ஃபீலிங் வரணும்? ஸோ தவறு செய்தால் திருத்துவதற்கு உபாயத்தை தரப்போகிறார். அதுலேயும் ஞானத்தையும் தப்பா புரிஞ்சுக்கிறது. ஞானம் என்பது ரிசல்ட்டை நினைப்பது அல்ல, பலனை எதிர்பார்ப்பது அல்ல, ப்ரொசீஜரை என்ஜாய் செய்வது. அந்த ப்ரொசீஜரையும் உன் சுதர்மத்தில் உன் நேச்சர்ல உன் இயல்புல வர்றதை மட்டும் நீ என்ஜாய் பண்ணா போதும் அப்படின்னு ஞானம் சொல்றது. இது தெளிவா தெரிஞ்சிருச்சுன்னா சொல்லுகிறார். சொல்வதை என் இயல்புக்கு ஏற்ற மாதிரி ப்ரொசீஜரை பண்றேன். என்னால் என் கெப்பாசிட்டிக்கு ரொம்பலாம் இல்லை, என்னுடைய தகுதிக்கு, என்னுடைய திறமைக்கு, என்னுடைய கெப்பாசிட்டிக்கு, என்னுடைய வலிமைக்கு, என்னுடைய ஸ்கில்லுக்கு ஏற்றார் போல நான் அதை முயற்சி செய்கிறேன். ரிசல்ட்டு ஜீரோ, கீழே விழுந்துட்டேன், முடியலை, ரிசல்ட்டு ஜீரோ, ரிசல்ட்டை கணக்கிலே எடுக்க வேண்டாம் தான் ஞானம் சொல்லுது. இதுல எந்த கஷ்டமும் இல்லை. அப்ப அந்த புரிதல் வந்து தவறாக இருக்கிறது. ஏதோ ரிசல்ட்டு நம்ம ஃபெயில் ஆயிட்டோம்னா தப்பு, ஃபெயில் ஆயிட்டா அவர் திட்டுவாரு அப்படிங்கிறது வந்து தவறான புரிதல். ஸோ எங்கேயும் வந்து கருணாகரன் தயாளன் ஏன் திட்ட போறான்? ஸோ அப்போ வந்து ப்ரொசீஜரை தான் அவர் வந்து நமக்கு சொல்றாரு. ப்ரொசீஜரும் எப்படி சொல்றாரு? என் சுதர்மத்துக்கேற்று என் இயல்புக்கு ஏற்ற மாதிரி தான் சொல்றாரு. அவருடைய இயல்புக்கு ஏற்ற மாதிரி சொல்லலை. ஸோ அடுத்தவன் இயல்புக்கு ஏற்ற மாதிரியும் சொல்லலை. ஸோ என் இயல்புக்கு ஏற்ற மாதிரியே ஒரு ப்ரொசீஜர் சொல்லப்படுகிறது. அந்த ப்ரொசீஜர் என்னால் முடிந்தவரை முயற்சி செய்கிறேன், ஆனா ஃபெயில் ஆயிட்டேன், தப்பே கிடையாது. இது மிகவும் எளிது. இந்த புரிதல் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா கில்ட்டி ஃபீலிங் வர வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம ட்ரை பண்ணலாம். அப்போ கில்ட்டி ஃபீலிங் ஏன் வருது? உடனே அச்சீவ் ஆயிடணும் அப்படின்னு ஒரு ஈகோ, இவர் நினைச்ச வேகத்துல முன்னேறணும் அப்படின்னு ஒரு ஈகோ, தன்னால முடியலைன்னு ஒரு அகங்காரம். ஸோ இதெல்லாம் வச்சுக்கிட்டு அது கில்ட்டி ஃபீலிங்கா மாறி முயற்சியை தடை செய்து விடுகிறது இந்த கில்ட்டி ஃபீலிங். அதுதான் பிரச்சனை. அடுத்து சரி, எனக்கு புத்தியால் சிந்தித்து அந்த மனதை ப்ரொசீஜர் மூலியமா, ரிசல்ட் இல்லை, ப்ரொசீஜர் மூலியமா மீண்டும் மீண்டும் பயிற்சி. எனக்கு கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். தொடர் முயற்சி, அபியாசா வைராகிய. அபியாசா என்பது பயிற்சி, முயற்சி. வைராகியம் என்பது தொடர் முயற்சி, கன்சிஸ்டன்சி இங்கிலீஷ்ல. அப்ப நான் ட்ரை பண்றேன், தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இரு, அவ்வளவுதான். தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இரு. உன் இயல்புல உன்னால் முடிந்தவரை. உன்னை ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் பண்ண வேண்டாம். அஹிம்சையில சூப்பரா சொல்றாரு. இம்சையில இருந்து ஒரு ஆனந்தம் வருதுன்னா அந்த இம்சையை எனக்கு வேண்டான்னு கண்டிக்கிறார். அப்போ அஹிம்சையிலேயே, அப்போ உன்னை வருத்தாமலேயே உன் இயல்புக்கு ஏற்ற மாதிரி தொடர் முயற்சியாக உன் மனதை கொஞ்சம் கொஞ்சமாக உன் வழிக்கு திருப்பி கொண்டு வா, ரிசல்ட்டை பத்தி உனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லி முட்டார். அப்போ புத்தி அதுல என்ன ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல 6வது அத்தியாயத்துல ஸ்லோகம் தெரியல, 6வது அத்தியாயத்துல ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு? புத்தி தைரியத்தை கொண்டு மனதை கொஞ்சம் கொஞ்சமாக தன் வழிக்கு கொண்டு வா அப்படிங்கிற. அப்ப புத்தியில ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வா, தெளிவை கொண்டு வா, ரொம்பெல்லாம் சிந்திக்காத. அப்ப ஞானம் என்பது ப்ரொசீஜரை பண்ண ரிசல்ட் எதிர்பார்க்காது. குரு யாரு? கருணாகரன் தயாளன். நம் இயல்புக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் தர போறார் அப்படிங்கிற முழுமையான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அங்க வந்துருச்சுன்னா, நான் ப்ரொசீஜரை பண்றேன், ரிசல்ட்டு ஃபெயிலூர் நோ ப்ராப்ளம் அப்படின்னு ப்ரொசீஜரை தொடர் முயற்சியாக செய்து கொண்டே இருக்க வேண்டும், அவ்வளவுதான். ஸோ அழுவு அழுவுன்னு சொல்லியிருப்பார் மராத்தியில. அழுவுன்னா மெல்ல மெல்ல மெல்ல.
அப்போ அழு அழு புத்தி தைரியத்தில் கொண்டு மெல்ல மெல்ல மனசை உன் பக்கம் திருப்பு அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். உடனே அடுத்த ஒரு கேள்வி என்ன, புத்தி சிந்திக்கணும், புரிந்து கொள்ளும் ஆற்றல், சிந்திக்கும் ஆற்றல் எதுவுமே எனக்கு இல்லை அப்படின்னு நீ ஃபீல் பண்ணா, உடனே அடுத்து அவரே சொல்றாரு அந்த ஸ்லோகத்துல, இது உன்னால் முடியவில்லை என்றால் அப்படின்னு அடுத்து வர்ற என்ன சொல்றாருன்னா, ஒரு நியமத்தை தொடர்ச்சியாக, ஒன்ஸ் அகேன் கன்சிஸ்டன்சி, ஒரு நியமத்தை தொடர்ச்சியாக கடைபிடித்து வா, அதுவே உன்னை கொண்டு வந்து சேர்த்துரும். அதை தான் காவோபாய் பண்ண. அவர் சொல்றதெல்லாம் பண்றதில்லை, ஞானத்தை ஆராய்ச்சி பண்றதில்லை, குருவை புரிந்து கொள்வதில்லை, எதுவும் எந்த வேலையும் கிடையாது. புரிதலுக்கு அங்க வேலை இல்லை. நான் ஒரு நியமத்தை கடைபிடிக்கிறேன். அவர் என்ன நியமத்தை கடைபிடிச்சாரு? குருவுக்கு சமைச்சு போடுவேன், அவர் படுக்கையை விரிச்சு வைப்பேன், அவருக்கு தண்ணி தாக எடுத்தா தண்ணி கொடுப்பேன், வேர்வை எடுத்தா விசிறுவேன், அவ்வளவுதான். ஸோ இந்த குருவுக்கு இந்த சில பணிவிடைகள், அதுவும் எனக்கு பிடித்த, எனக்கு தெரிந்த, என் இயல்புக்கேற்ற ஒரு பணிவிடையை நான் செய்கிறேன். இதே ஞானம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நியமம், அதான் ஞானதேவர் சொன்னார் ரெண்டாவது, ஒரு நியமத்தை தொடர்ச்சியாக கடைபிடி. நியமம்னா என்ன? இல்லை சார், நான் காலையில எழுந்திரிச்சு யோகா வர்றேன், கிளாஸ் கேட்குறேன், கிளாஸ் அட்டன் பண்றேன், சத்சங்கத்துக்கு போறேன், அப்புறம் நான் வந்து ஏகாதசிக்கு விரதம் இருக்கிறேன், வாரி 2 வாரிக்கு வந்துடுறேன். வாரி வந்து வாரின்னா நான் நடக்கிறது, ஸோ பந்தல்பூர் ஆலந்தி வரைக்கும் நடக்கிற அந்த நிகழ்வுல நான் கலந்துக்கிறேன். ஒரு 3 தடவை நான் ஆலந்திக்கு வந்துட்டு போறேன். ஏதோ இது வந்து கன்சிஸ்டண்டாக இருக்க வேண்டும். அப்ப இது ஒரு நியமத்தை நான் கடைபிடிக்கிறேன். நான்வெஜ் நான் சாப்பிட போறது இல்லை, பகல்ல உறங்க போறது இல்லை அப்படிங்கிற ஏதேனும் ஒரு நியமத்தை, ஒரு செட் ஆஃப் நியமம் அப்படின்னு ஒரு நியமத்தை வச்சுக்கிட்டு, ஸோ அப்போ அந்த நியமத்தை மட்டும் ஃபாலோ பண்ணு. காலையில் எந்திரிக்கிற, யோகா பண்ற, கிளாஸ் அட்டன் பண்ற, அதுக்கப்புறம் வந்து டூர் போகும்போது வருஷத்துக்கு 4 தடவை வாரி அப்படின்னு ஆலந்திக்கு போகிற, ஏகாதசிக்கு விரதம் இருக்கிற அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு உன்னால் முடிந்த உனக்கேற்ற உயர் இயல்புக்கேற்ற ஒரு நியமத்தை தொடர்ச்சியாக கடைபிடித்துட்டு வான்னு. இன்னைக்கு பண்றேன், நாளைக்கு பண்ணலை, இன்னும் 2 நாள் பண்ணல, அப்போ 3வது நாள் பண்றேன் அப்படின்லாம் இல்லை. இப்போ கிளாஸா தொடர்ச்சியாக கிளாஸ் அட்டன் பண்ணணும். வாரத்துக்கு 3 நாள் இங்கே கிளாஸ் இருக்கா, அதை தொடர்ச்சியாக அட்டன் பண்ணணும். காலையில எந்திரிச்சு யோகா பண்றோமா, அது தொடர்ச்சியாக பண்ண வேண்டும். நான் சில விஷயங்களை சாப்பிடக்கூடாது என்று நினைக்கிறேன்னா அது தொடர்ச்சியாக சாப்பிடாமல் இருக்க வேண்டும். ஒரு 4 நாள் விரதம், 5 நாள் விரதம்லாம் இல்லை. அதே மாதிரி நான் விரதம் இருக்கிறேன்னா அப்ப தொடர்ச்சியாக ஒரு ஏகாதசிக்கு இருக்கிறேன், இன்னொரு ஏகாதசிக்கு இல்லை, தொடர்ச்சியா ஏகாதசிக்கோ சஷ்டிக்கோ சதுர்த்திக்கோ ஏதோ ஒரு நியமத்தை நான் கரெக்டா கடைபிடிச்சிட்டு வர்றேன்.
அப்புறம் நான் வந்து வாரிக்கு வர்றேன், இல்லை பௌர்ணமி பௌர்ணமி கிரிவலம் போறேன் அப்படின்ட்டு ஏதோ ஒரு நியமத்தை தொடர்ச்சியாக கடைபிடித்து வந்தால் அந்த நியமமே உன்னை கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப குருவுக்கு நான் ஏதோ ஒண்ணு பண்ண போடுறேன் என்னால் இயல்புக்கு அப்படின்னா பண்ணுங்க. ஞானம்னா ஏதோ ஒரு நியமத்தை கடைபிடிச்சு போயிட்டே இருங்க, ஆட்டோமேட்டிக்கா அதுவும் கொண்டு வந்து சேர்த்துரும் அப்படின்னு சொல்லிட்டாரு. மூணாவது பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மோகலேனினே அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். அந்த வார்த்தைக்கு என்னன்னா லூசா விடு, ரிலாக்ஸா உற்று, உற்றுங்கிற மனதை தன் போக்கில் உற்று, பூரணமா உற்று, அதை போய் கச்சப்படுத்தி கட்டப்படுத்தி கஷ்டப்படுத்தாத, உற்று, ரிலாக்ஸ்டா உற்று அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப மனசை ரிலாக்ஸ்டா உற்று போறான், நான் வந்து அடிக்ஷன் ஆயிருக்கேன், அடிக்ஷன்லேயே இரு, நான் திமிர்லேயே இருக்கிறேன், திமிர்லேயே இரு, நான் சோம்பேறித்தனத்திலேயே இருக்கிறேன், இரு சோம்பேறித்தனத்திலேன்ட்டார். அதுல கில்ட்டி ஃபீலிங்கே கொண்டு வராதேன்ட்டார். அப்ப முழுமையாக நீ அதுல போயிரு அப்படின்ட்டார், உற்று அப்படின்ட்டார். அப்படி முழுமையாக விடும்போது என்ன ஆகும்னா ஒரு இடத்துல போய் ஸ்டக் ஆகும். அந்த ஸ்டக்கு தான் வந்து ரியலைசேஷன் கொடுக்கும். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா அது முழுமையா விடுறது இல்லை. இப்போ ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா, எனக்கு வந்து நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா முழுமையா அந்த வேதனையை கஷ்டத்தை அனுபவிக்கிறவன் அடுத்த டைம் கஷ்டமே படமாட்டான். அந்த கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போதே அந்த மேல 2 பாயிண்ட் கொண்டு வந்துருவான். மனசை டைவர்ட் பண்ணு, நான் ஹரிப்பாட் கேட்குறேன், சத் சங்கத்தை கேட்குறேன், இல்லைன்னா புத்தியை கொண்டு வந்து புத்தி தைரியத்தை கொண்டு வந்து நான் ஏதோ வைராக்கியம் பண்றேன் அப்படின்னு அந்த கஷ்டத்தை ரிலீஃப் பண்ணி விட்டுருவான். சரி, அப்ப புத்தி தைரியம் ஸ்ட்ராங்கா இருக்கணும்ல, அப்ப புத்தி தைரியத்தை இழந்துரும், மறுபடியும் தப்பு பண்ண வேண்டியது. அப்ப இது தொடர்ச்சியாக இருந்துட்டு இருக்கும். ஏன்னா கஷ்டத்தையும் பூர்ணமா அனுபவிக்கல, பூர்ணமா ரியலைஸ் ஆகல, ஞானத்தையும் பூர்ணமா ஃபாலோ பண்ணல. அப்ப என்ன ஆகும்? இங்கிட்டும் அங்கிட்டும் இல்லாம தொடர்ச்சியாக சென்று கொண்டிருக்கும் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அப்புறம் பாதியில விட்டுரும், எதையுமே ஃபாலோ பண்ண மாட்டோம். எதுக்கு வந்தோமோ அது இருக்கவே இருக்காது. அப்ப அந்த தொடர்ச்சியா உற்று மனசை ரிலாக்ஸ்டா விட்டுரு, ஃப்ரீயா விடு. அந்த ஃப்ரீயா விடும்போது கண்டிப்பாக ஒரு ஸ்டக் எடுக்கும். அந்த ஸ்டக்கில் ஆட்டோமேட்டிக்கா ஒரு ரியலைசேஷன் பாசர் வரும். அதை விட்டு வெளியே வந்து ஈஸியாக வந்துடலாம். ஆனால் ஃப்ரீயா விடாம, அந்த ஃப்ரீயா அந்த வர்ற அந்த ஸ்டக்கில் அனுபவிக்க விடாம ஃப்ரீயா போகும்போது நான் ஒரு நியமத்துக்கு வர்றேன், 2 நாள் கிளாஸ் அட்டன் பண்றேன், நான் ஞானத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ப்ராசஸை பண்றேன் அப்படிங்கிற பேர்ல முழுசா அடியும் படாம, பட்ட அடியும் முழுசா கஷ்டத்தை உணராமல் நம்ம வந்து இந்த நாலேஜையும் இதையும் மூணும் சேர்த்து உழப்பிட்டு இருக்கிறதுனால அது இதுவும் இல்லாம அதுவும் இல்லாம வண்டி வந்து அது பாட்டு போய்கிட்டே இருக்கு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப என்னன்னு லூஸா விட்டுரு, ரிலாக்ஸா விடு, முடியலையா விட்டுரு, முடியலைங்கிற ஒரு ஃபீலோட உனக்கு உன் மனம் போன போக்குல ரிலாக்ஸா விடு. அதுல புத்தியை கொண்டு வந்து சரியா தப்பாக இன்னும் யோசிக்காத போயிட்டே இரு. அப்போ ஒரு இடத்துல அடி வாங்கும்போது கிளியர் கட் ரியலைசேஷன் கிடைக்கும். அந்த ரியலைசேஷன்ல இருந்து அழகா வந்துடலாம் அப்படிங்கிறார். அப்ப எவ்வளோ இதுவும் எளிமைப்படுத்திட்டார். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து புத்தி தைரியத்தை கொண்டு மனசை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பப்பாரு, அந்த முயற்சியில இரு, கில்ட்டி ஃபீலிங்ல இருக்காத. ரெண்டாவது ஒரு நியமத்தை ஃபாலோ பண்ண, அதுவும் முடியல, அவர் சொல்றதை ஃபாலோ பண்ண முடியல, ஞானத்தை ஃபாலோ பண்ண ஒன்றும் பண்ண வேண்டாம், நீயா ஒரு நியமம் உன்னால் முடிந்ததை கிளாஸ் கேளு போதும், அதை புரிந்து கொண்டு திருந்தணும்னு கூட அவசியம் இல்லை. நான் ரெகுலரா சத்சங்கம் அட்டன் பண்றேன், அது ஒரு நியமம், அவ்வளவுதான். ஸோ நியமத்தை ஃபாலோ பண்ணிட்டே வா, முடிஞ்சது. காவாபாய் மாதிரி இல்லை, ஃப்ரீயா விடு, புத்தியை கொண்டு வந்து அதை ஏதோ கண்ட்ரோல் பண்றேன். இந்த சண்டைக்கு போறான்னு எக்ஸாம்பிள் என்ன சொன்னோம்னா, பயங்கரமா ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருப்பாங்க. ஒருத்தன் கையை புடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வீரம் டபுள் மடங்கு வந்துடும். விட்றான் நான் உன்னை கொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக முண்டி எடுத்து அவனை அடிப்பதற்கு செல்வான். இங்க 4 பேர் புடிச்சிருக்காங்கிற தைரியத்துல. இப்ப இதுதான் வந்து அப்ப என்ன பண்றான் அவன், சண்டை புடிச்சிருக்கோம் அப்படின்னா சண்டை போடக்கூடாதுன்னு நினைக்கல, அதே சமயம் சண்டை போடவும் அவன் போகல. இதுதான் இங்க நடக்குது. இப்ப நான் ஃப்ரீயா விடு அப்படின்னா அவனை பிடிக்காம விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், போய் சண்டை போடும்போது 4 அறை வாங்கினான்னு வச்சுக்கோங்களேன், திரும்பி வந்து இனிமே சண்டையே போடக்கூடாதுன்னு ஒரு லெவலுக்கு வந்துடுவான். இப்ப நம்ம என்ன பண்றோம், இந்திரியங்கள் ஃபுல்லா வந்து அதை தின்பதற்கு பயங்கரமா ஆசைப்பட்டு போய்கிட்டு இருக்கு, நான் தின்பது சரின்னு பண்ணுந்த. அப்ப அங்க வர்ற சில கஷ்டங்களுக்கு உடனே வந்து என்ன பண்றோம், இங்க 4 பேர் கையை பிடிக்கிற மாதிரி அவனை பிடிச்சிடணும். பிடிச்ச உடனே அதை நாம 4 பேர் பிடிச்சிருக்கான் அப்படிங்கிற ஒரு தைரியத்துல அவர் வந்து அங்க வந்து பயங்கரமா வந்து முயற்சி செய்வார். அப்ப அந்த முயற்சி வந்து இவன் பிடிச்சிருக்கிறதுனால அவன் போய் அடிவே வாங்க மாட்டேன், 4 பேர் கையை பிடிச்சிட்டோம், நான் அவனை அடிக்க போறேன் அப்படிங்கிற ஃபீல் எங்க குறையும், அது கூடிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா அடிக்கவும் போகலை. ஸோ இதுதான் ரெண்டாம் கட்டா நிலை அப்படிங்கிறது. அப்போ ஃப்ரீயா விட்டுரு, ஆட்டோமேட்டிக்கா விட்டோம்னா விட்டாலே பயம் வந்துடும், நின்றுவான், அந்த வேகம் இருக்காது. நாய் கூட கட்டி போட்ட நாய் இருக்கிற வேகம் கட்டாத நாய்க்கு இருக்காது. ஸோ அந்த வேகம் அப்படியே சர்ன்னு கம்மியாகும். மேலும் அப்படியே ஃப்ரீயா விட்டோம்னா அங்கே போய் ஒரு முட்டு முட்டுவார், அடி வாங்குவார். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ், ரியலைசேஷன் ப்ராசஸ் சொன்னாங்க. ஸோ இந்த 3 வகையில் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணி தேறிக்கலாம், கில்ட்டி ஃபீலிங் அவசியம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.